Jai Sri மாத்ரே நமக. ஜெய் குருது ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம தை மாத பலன்கள் கடக ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த தை மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை பகல் மூணு மணி ஏழு நிமிஷத்துக்கு அனுஷ நட்சத்திரத்துல இந்த மாதம் பிறக்குது. அதாவது தை மாதம் வந்து பாத்தீங்கன்னா பதினஞ்சாம் தேதி தான் காலண்டர்ல போட்டிருப்பாங்க. திருக்கணிதப்படி பதினாலாம் தேதியே வந்து பாத்தீங்கன்னா மகர ராசிக்கு சூரியன் பிரவேசம் பண்ணிடுறாரு. சூரியன் மகர ராசிக்கு வர்றதுதான் தை மாதம், உத்தராயணம் அப்படின்னு நம்ம சொல்றது. இந்த மாதம் வந்து அனுஷ நட்சத்திரத்துல இந்த மாசம் பிறக்குதுங்க. அப்போ கடக ராசியில இருக்கக்கூடிய பூச நட்சத்திரக்காரர்கள் கட்டாயம் பரிகாரம் பண்ணிக்கணும். என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா, சிவ ஆலயங்கள் இருக்கு இல்லைங்களா, அங்க வந்து பாத்தீங்கன்னா தீப தானம் கொடுக்கறது. பொதுவாகவே தை மாசம் அப்படிங்கிறது வந்து உத்தராயண பிறப்பா நம்ம கொண்டாடுவோம். சூரியனுடைய வெளிச்சம் அதிகமாக கூடிய அந்த மாதம். அப்போ வந்து என்னன்னா வெளிச்சத்தை தான் தானம் பண்ணணும் நீங்க. அப்போ விளக்க தானம் பண்ணலாம் உங்களுடைய சக்திக்கு தகுந்தவாறு. சிவன் கோவில்ல போயிட்டு நீங்க மண் தீபமோ அகல் தீபமோ அல்லது வந்து வெண்கலம் பித்தளை இதுல எல்லாம் தீபத்தை தானமா கொடுக்கலாம். தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணலாம் சிவன் கோயில்ல. இல்ல அப்படின்னா நீங்க என்ன பண்ணலாம்னா அருகில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களுக்கு போயிட்டு எலக்ட்ரிக் பல்ப் இருக்குல்ல, மின்சாதன பல்புலாம் இருக்குல்ல, அதெல்லாம் நீங்க தானமா கொடுக்கலாம். இது மாதிரி செய்யும் போது என்னன்னா இந்த ஒரு வருட காலம் முழுவதுமே உங்களுக்கு ஏதாவது விபத்து, இது மாதிரி கண்டங்கள் இருக்குது, அகால மரணங்கள் ஆகிறது, இந்த மாதிரி விபத்து கண்டங்கள்லாம் உங்களுக்கு நடக்காது, சுமூகமாக இருக்கும். அதே மாதிரி பணத்தட்டுப்பாடும் ஒரு வருட ஒரு வருட காலத்துக்கு உங்களுக்கு வராது. இதை செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு நல்ல விஷயங்களை நீங்க செஞ்சு பழகுங்க. அதாவது இந்த மாதிரி தானம் கொடுக்கறதுல உங்களால என்ன முடியுதோ சக்திக்கு தகுந்தவாறு கொடுங்க, தவறுகள் கிடையாது. சரிங்க, இந்த மாசம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த மாசம் அதாவது இவ்வளோ நாளாங்க நீங்க வந்து கடக ராசியை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ கஷ்டங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. இந்த மாசம் நீங்க நல்ல மனமகிழ்ச்சி, வாழ்க்கையில என்னெல்லாம் நீங்க விரும்புனீங்களோ அது எல்லாமே கிடைக்க போகுது. அதுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் தான் இந்த மாசம். பிள்ளையார் சொல்லி போடக்கூடிய மாசம் தான் இந்த மாசம். இனி உங்களுடைய வாழ்க்கையில எப்பவுமே கெட்ட விஷயங்கள் கிடையாது, அஷ்டம சனி கிடையாது, ஏழரை சனி கிடையாது, எதுவுமே இல்லைங்க. எல்லாமே நல்ல விஷயங்களா உங்களுக்கு மாறப்போகுது. அதுக்கு இந்த தை மாதம் தான் முதல் சாட்சி. ஏன்னா இந்த தை மாதத்துல உங்களுக்கு ரெண்டு கூடிய சூரியன் ஏழாம் இடத்துல இருக்காரு. அதுக்கப்புறம் நல்ல ராஜயோகத்தை கொடுக்கக்கூடியவர் உங்களுக்கு யாருங்க? உங்களுக்கு யாரு? செவ்வாய். அவர் தான் வந்து பத்து ஐந்து கூடையவர். சரிங்களா? அவரு வந்து உச்ச பலம் பெறாருங்க. உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல உச்ச பலம் பெறாரு. அப்புறம் பதினொன்னு நல்ல காசு வரணும் இல்லைங்களா? காசு பணம் வரக்கூடியதுக்கு யார் அதிபதினா உங்களுக்கு சுக்கிரன். அவர் தான் உங்களுக்கு பதினொன்னு கூடையவரும் நாலு கூடையவருங்க. அவரு ஏழாம் இடத்துல இருக்கிறாருங்க. அதே மாதிரி புதனும் ஏழாம் இடத்துல, அதாவது ஏழாம் இடத்துல நிறைய கிரகங்கள் இருந்து உங்களுடைய ராசியை பாக்குது. நிறைய மாற்றங்கள் எல்லாமே நீங்க இவ்வளவு நாளா என்ன நினைச்சீங்களோ அத்தனை விஷயமும் உங்களை தேடி வரப்போகுது அப்படின்னு அர்த்தம்.
இந்த மாசத்துல உங்களுக்கு நிறைய காசு பணம் வரணுமா? வரும். நல்ல தொழிலை டெவலப் பண்ணணுமா? கட்டாயம் வரும். சரி, உத்தியோகத்துல ம் அதுவும் நல்லா வரும். என்ன எல்லாமே இப்படி சொல்றீங்களேன்னு கேக்குறீங்க. கேட்க நல்லாதேன்னு உண்மையாலுமே நல்லதுதான் நடக்க போகுது. ஃபர்ஸ்ட் நீங்க நம்புங்க, ஏத்துக்குங்க, அது ஆட்டோமேட்டிக்காவே அப்படியே நடக்கும். உண்மையாலுமே கிரக சூழ்நிலைகள் இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்குங்க. நல்ல அமைப்புகள் இருக்கு. நீங்க இனிமேல் எதுக்கும் கவலைப்பட தேவையில்லைங்க. உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல கிரக சூழ்நிலைகள் நல்ல அமைப்பை பெற்று இருக்கனால, அந்த ஏழாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியை பாக்குறதுனால முடிவு எடுக்கக்கூடிய விஷயங்கள்லாம் குழப்பமா இருக்கும். என்னடா அது அப்படின்ட்டு. ஏன்னா இவ்வளவு நாளா கஷ்டப்பட்டுட்டே இருப்பீங்க. இப்ப திடீர்னு கிரகங்களே வாங்க, உங்களை நாங்க ஆசீர்வதிக்கிறோம், பிளஸ் பண்றோம், உங்களுக்கு என்னெல்லாம் கேளுங்கும் போது அப்போ உங்களுக்கு பயம் வரும்ல, என்னடா இது நடக்கிறது உண்மையா பொய்யா அப்படின்னு. ஸோ நீங்க பயப்படாதீங்க. இவ்வளோ நாள் வந்து நீங்க பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாம் நல்ல பிரதிபலன், நல்ல அமைப்புகள் உங்களுக்கு வருது. கட்டாயம் இதை நீங்க யூஸ் பண்ணிக்கணும். எப்பவும் போல தெய்வத்துடைய துணையை நீங்க தேடிக்கிறது நல்லது. ஏன் அப்படின்னா கஷ்ட காலங்கள்ல மட்டும் கிடையாது, நம்ம சந்தோஷமா இருக்கக்கூடிய காலங்கள்லயும் தெய்வத்துடைய துணை கட்டாயம் நமக்கு தேவை. சரிங்க, தொழில் ரீதியா எப்படி இருக்கும்? இந்த தொழில் ரீதியா நிறைய மாற்றங்கள் இருக்கு. புதுசா தொழில் தொடங்குறதுக்கு இது ஏற்ற மாதம். இந்த டைம்ல தொழில் தொடங்கலாமானா கட்டாயம் தொழில் தொடங்கலாம். அமைப்புகள் ரொம்ப நல்லா இருக்கு. பார்ட்னர்ஷிப் போடலாமா? பார்ட்னர்ஷிப் போட்டு புது தொழில் தொடங்கலாம். பார்ட்னர்ஷிப் போடுறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி உங்ககிட்ட பிஸ்னஸ் ஐடியா இருக்கும், காசு பணம் இருக்காது, அதுக்கெல்லாம் இது சூப்பரான மாசம். பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் தானா தேடி வருவாங்க. நீங்க ஒரு நல்ல பாண்ட் ஷீட் போட்டு அக்ரிமெண்ட்லாம் நல்லா எழுதி புதுசா ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். தொழில் தொடங்குறதுக்கு கடன் கிடைக்கும். தொழில் புதுசா ஸ்டார்ட் பண்றதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தானா தேடி வரும். இதெல்லாம் கட்டாயம் யூஸ் பண்ணிக்கலாம். ஏற்கனவே தொழில் நல்லபடியா போயிட்டு இருக்கவங்களுக்குலாம் இன்னும் அடுத்ததை டெவலப் பண்றது, நல்ல வருமானம் வர்றது, அதே மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் வர்றது, உங்களை தேடி இவ்வளோ நாளாக எதுக்காக நீங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களோ அதையெல்லாம் உங்களுக்கு தேடி வர்றதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இந்த மாசம் உறுதியாக இருக்கு. இதற்காக நீங்க எந்த விஷயமும் தேடி அலைய வேண்டாம், உங்களை தேடியே வரும், நீங்க கவலையே பட வேண்டாம். சரி, உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு எப்படி இருக்கு? ஆறு கூடையவர் உங்களுக்கு யாரு? உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடையவர் யாரு? குரு. அவர் வந்து என்னன்னா ஒன்பதாம் அதிபதியும் ஆகி பன்னெண்டுல இருக்கிறாரு. அப்போ உத்தியோகத்திலயும் ரொம்ப நல்லா இருக்கு. பன்னெண்டுல இருந்து ஆறு சுய வீட்டையே பாக்குறாரு. அப்போ தொழில் ரீதியா மட்டும் கிடையாது, உத்தியோக ரீதியாவும் ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்பு. திடீர்னு வெளிநாடு செல்லக்கூடியது, அதே மாதிரி வெளி மாநிலங்களுக்கு செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்கு. காசு பணம், ப்ரொமோஷன்ஸ் இதெல்லாம் தேடி வர்றதுக்கு உண்டான விஷயங்கள் உங்களுக்கு கட்டாயம் இருக்குது. படிக்கக்கூடியவங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, படிப்புல வந்து கவனங்கள் கட்டாயம் ஒரு இடத்துல குவிச்சு வைக்கவே முடியாது. ஏன்னா உங்களுக்கு நாலு கூடையவர் ஏழாம் இடத்துல இருக்காரு. அது இல்லாம நிறைய கிரகங்களோடய சேர்றாரு. அப்ப வந்து என்னன்னா மன மகிழ்ச்சியை தான் அதிகமா எதிர்பார்க்கும். இது என்ன எப்படி எதிர்பார்க்கும் அப்படின்னா, இப்போ புக் எடுப்பீங்க, கரெக்டாக ரீல்ஸ் பார்க்க போயிருவீங்க, இன்ஸ்டா போயிருவீங்க, யூடியூப் போயிருவீங்க, ஸ்னாப்சாட்டை எடுத்துக்கிட்டு இருப்பீங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் படிப்புல இன்ட்ரெஸ்டே வராது. ஏன் அப்படின்னா உங்களுக்கு குருவும் இப்போ மறைஞ்சிருக்குது. அதே மாதிரி ப நாலாம் அதிபதியும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கிரகங்களுடைய சேர்க்கையில இருக்குது.
அதனால வந்து என்னன்னா படிப்பு அப்படிங்கும்போது என்னன்னா, ஐயோ நமக்கு படிச்சாதானே லைஃப் அப்படின்னு நீங்களா மாத்திக்கிட்டு கொண்டு வந்தாதான் உண்டு. ஏன்னா படிப்புல கவனங்கள் போகாது. நீங்க கட்டாயம் வந்து வழிபாடு பண்ணிக்கங்க. என்ன வழிபாடுன்னா சரஸ்வதி தேவி வழிபாடு பண்ணுங்க, ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணுங்க. இதெல்லாமே வந்து நல்ல மாற்றங்களை உங்களுக்கு கொடுக்கும். அது மூலியமா முன்னேறலாம். படிக்கக்கூடிய குழந்தைகள் படிப்பை உணர்ந்து படிக்கணும். அதே மாதிரி ஹ இது வந்து ஹையர் எஜுகேஷன்ஸ்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல அமைப்புகள் இருக்கு. படிச்சுட்டு நல்ல ரேங்க் ஹோல்டரா வெளியில வர்றதுக்கு உண்டானது. பிளேஸ்மெண்ட் விஷயங்கள்ல உங்களுக்கு கட்டாயம் நல்ல பாசிட்டிவான ரிசல்ட் தான் வரும். நல்ல இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு நிறைய சாதகமான அமைப்புகள். நீங்க ஒரு நாலஞ்சு இன்டர்வியூ அட்டன் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாலஞ்சுலையுமே உங்களை கூப்பிட்டுருவாங்க. உங்களுக்கே நம்ப முடியாது, எனக்கா நானா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதுல நீங்க சூஸ் the best அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. ஸோ நல்ல வேலையை உங்களுக்கு பிடிச்சமான வேலையை சூஸ் பண்ணி போய்க்கங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. படிச்சு முடிச்சுட்டு வேலை கிடைக்கலையே நீங்க ஃபீலிங்ல இனிமேல் உங்களுக்கு கிடையவே கிடையாது. ஆட்டோமேட்டிக்காவே நிறைய ஆஃபர் லெட்டர் உங்களுக்கு வரும். நீங்களே எதுலையாவது இன்ட்ரெஸ்ட்ல இருக்கிறதுல போய் செட் ஆயிடுங்க. நல்ல அமைப்புகள். அதே மாதிரி வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய அமைப்புகள், படிப்பு ரீதியாகவோ உத்தியோக ரீதியாகவோ தொழில் ரீதியாகவோ வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய அமைப்புகள் நிறைய பேருக்கு இருக்கு. முக்கியமா வண்டி வாகனங்களை போகும்போது கவனமாக இருக்கணும். அஷ்டமத்துல ராகு இருக்கு, கவனமாக இருங்க. அது மட்டும் இல்லாம பன்னெண்டு கூடிய புதனும் உங்க ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா நாலு கூடையவரும் யாரு சுக்கிரனும் அது கூட செவ்வாயும் சேருது. இந்த கிரக சேர்க்கை காசு பணத்துக்கு நல்லது. அதே நேரத்துல வண்டி வாகனங்களோட போகும்போது ரொம்ப கவனமாக போகணும். முக்கியமா பூச நட்சத்திரக்காரர்கள், அதாவது ரொம்ப ஸ்பீடா ஓட்டக்கூடியவங்க நிறுத்தி நிதானமா ஓட்டுங்க. நீங்க கரெக்டா போவீங்க. உங்க மேல கடகராசிக்காரங்க மேக்சிமம் சட்டத்துக்கு புறம்பா போக மாட்டாங்க. அவங்க வந்து ரூல்ஸ் படி தான் நடப்பீங்க. ஆனா ஆப்போசிட்ல வரவங்க அப்படி நடக்கணும்ல. அதாவது சேலை மேல முள்ளு பட்டாலும் முள்ளு மேல சேலை பட்டாலும் சேதாரம் என்னமோ சேலைக்குன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நீங்க கரெக்டா போனாலும் சரி, ஆப்போசிட்ல வந்து விட்டவங்க உங்களுக்கு ஒரு சேதாரம் ஆனா ஆனது தானே. அதனால கவனமாக போங்கன்னு நான் சொல்றேன், வேற ஒண்ணுமே சொல்லல. அதே மாதிரி வழிபாடு நல்ல வழிபாடா பண்ணிக்கோங்க. ராகு காலத்துல வந்து பாத்தீங்கன்னா வழிபாடு பண்ணணும். அதே மாதிரி முருகன் வழிபாடு பண்ணணும். ஏன்னா செவ்வாய் உச்சபலம் பெறாரு. அப்ப முருகன் வழிபாடு பண்ணா உங்களுக்கு இன்னும் நல்ல அமைப்புகள் இருக்கு. தலைக்கு வர்றது தலைப்பாயோட போயிடும். அதாவது வண்டி வாகனங்கள்ல மட்டும் கவனமா இருங்க. அதே மாதிரி ஹெல்த்லயும் ரொம்ப கவனமாக இருங்க. நிறைய பேருக்கு மருத்துவ செலவுகள் இருக்கு, சர்ஜரி இந்த மாதிரி அமைப்புகள்லாம் வரும். அதனால கவனமாக இருங்க. அதே மாதிரி தாயாருடைய சொத்துக்கள்ல இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி தாயார் வழி சொத்துக்கள் வந்து சேரும். அதே மாதிரி தந்தையாருடைய சொத்துக்கள் வந்து சேர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. அதே மாதிரி நீங்க கணவன் மனைவி திடீர்னு திருமணம், கடகராசிக்கெல்லாம் வந்து இந்த மாசம் கட்டாயம் திருமணம் நடக்கும். திருமணம்னு எடுத்து பேச்சு எடுத்தாலே டக்குன்னு ஃபிக்ஸ் ஆகி திருமணம் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. இந்த மாசத்துல வந்து நல்ல நிகழ்வுகள் நிறைய, சுப நிகழ்வுகள் நிறைய இருக்கு. கணவன் மனைவியிடையே இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி நல்ல சுமூகமான உறவுகள் ஏற்படுறதுக்கு அமைப்புகள் இருக்கு. ஏழாம் இடத்துல நிறைய கிரகங்கள் இருக்கு. அதாவது ஓவர் டாக்கு லூஸ் டாக்கை தவிர்த்தரணும். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி.
கடகராசிக்காரங்க அனுசரித்து போயிருவீங்க. நான் தப்பே உங்களை சொல்லலை. பொதுவாகவே ஓவர் அக்கறை அப்படிங்கும்போது அங்கே அந்த இடத்துல வந்து கூடுதல் அழுத்தங்கள் ஏற்பட்டுரும். ஸோ இப்போ நீங்கள் என்னென்னா என்ன பேசுறீங்கன்னு தன்னிலை உணராமல் பேசுனீங்கன்னா அது சண்டை சச்சரவோட தான் முடியும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, செவ்வாய் உச்சமாக இருக்குது. நீங்கள் ஏதாவது ஒன்று பேசி நல்ல நல்ல டைமை வந்து கெடுத்து விட்றாதீங்க. ஆணாக இருந்தால் கணவனாக இருந்தால் மனைவி கிட்டையும், மனைவியாக இருந்தால் கணவன்கிட்டையும் அனுசரித்து செல்லணும். ஒருவரை ஒருவர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி போகல அப்படின்னா ஏதாவது ஒரு வாக்குவாதம் வந்து டிஷ்யூம் டிஷ்யூம் நடந்துடும். அதனால ரொம்ப கவனமாக இருங்க. சரிங்க. காதல் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இல்லைன்னா பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் சு சார்ட் அவுட் ஆகிடும். ஒரு நல்ல காதல் தேடி வரும். காதல் ரீதியாக மன மகிழ்ச்சிகளை தரும். இவங்க தான் அப்படின்னு ஒரு செட் ஆகக்கூடிய விஷயங்கள், இருந்த பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வந்துடும். மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியது. நீங்கள் என்னென்னலாம் விரும்புனீங்களோ அதையெல்லாம் தேடி வரதுக்கு உண்டானது. காதலிச்சது பேரண்ட்ஸ் வீட்டில் சம்மதிக்கலைனாலும் இந்த காலகட்டத்தில் சம்மதங்கள், ஆசீர்வாதங்கள், அனுகிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்க போகுது. அதனால கவலையே வேண்டாம். நிறைய மங்கள நிகழ்வுகள் இந்த மாசத்துல இருந்து உங்களுக்கு தொடங்குது. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா குடும்பஸ்தானத்துல கேது இருக்கு. பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய டைமு. எட்டாம் இடத்துல ராகுவும் ரெண்டாம் இடத்துல கேதுவும் இருக்கனால கணவருடைய தேக ஆரோக்கியத்துல கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களை போகும்போது ஆர்கியூமெண்ட்டை தவிர்த்துருங்க. தேவையில்லாம மற்றவங்களை கம்பேர் பண்ணி பேசுறதை தவிர்த்துருங்க. கேது ரெண்டாம் இடத்துக்கு வரும்போது குடும்பத்துல சண்டை சச்சரவை தான் விரும்புவார் அவரு. ஸோ நான் இவ்வளோ நாளாக அட்ஜஸ்ட் பண்ணி போனேனே அப்படியே இப்படியே நீங்கள் பேசாதீங்க. நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்க தான், இல்லைன்னு சொல்லலை. உங்களுக்கு திறமைகள் இருக்கு, எல்லாமே நீங்கள் பண்ணீங்க தான். பட் ஆனால் இந்த காலங்களில் பேச்சுவார்த்தைகளை தவிர்த்துருங்க, அதுதான் நல்லது. ஏன்னா குடும்ப ஸ்தானத்துல கேது உட்கார்றது அவ்வளோ நல்லது கிடையாது. காசு பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு உண்டான அமைப்பை நீங்க தேடிக்கங்க. நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தேடி வரும். நீங்க என்னெல்லாம் பண்றீங்களோ அதுக்கெல்லாம் ரெகக்னைஸ் கிடைக்கும், பாராட்டு கிடைக்கும், அங்கீகாரங்கள் கிடைக்கும். இதுலயே நீங்க வந்து சாட்டிஸ்ஃபைட் ஆயிக்கணும். ஹஸ்பண்ட் கிட்ட இருந்து பெரிய விஷயங்களை நீங்க எதிர்பார்க்காதீங்க இப்போதைக்கு. ஏன் அப்படின்னா குடும்ப ஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா கேது இருக்கனால நீங்க நல்ல விஷயங்கள் செய்வீங்க. அக்கறை எடுத்து அவங்களுக்காக கேர் எடுத்து செய்யும் போது அவங்களுடைய அங்கீகாரம் நமக்கு கிடைக்கலையேன்னு கவலைப்படாதீங்க. குடும்பத்தை கெடுத்து விடுறதுக்குன்னே ஒருத்தர் நிக்கிறாரு, அவரு தான் கேது. ஸோ கேது ஆட்டோமேட்டிக்காவே போயிட்டாருன்னா அவங்களே தேடி வந்து அம்மா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு அவார்டு கொடுத்துட்டு போவாங்க. அந்த அளவுக்குலாம் நடந்துரும். ஸோ அதனால இந்த டைமை தயவு செய்து விட்டுருங்க. அதே மாதிரி வெளியூர் பிரயாணங்கள் உண்டு, அலைச்சல்கள் உண்டு. உங்களுடைய ஹெல்த்தில் கட்டாயம் கவனம் தேவை. அரசாங்க அதிகாரிகளுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு குடையவர் வந்து குரு பன்னெண்டாம் இடத்துல இருக்காரு. வழக்குகள்ல வெற்றி கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள், நீண்ட தூர பிரயாணங்கள் இருக்கு. அரசாங்க துறையில வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ், நிறைய பேர்த்துடைய தொடர்புகள் கிடைக்கும். பெரிய பெரிய விஷயங்கள்லாம் சாதிக்கிறது, உயர் அதிகாரிகளுடைய பாராட்டுகள் கிடைக்கும். அவங்களோட ஒரு இணக்கமான சூழ்நிலைகள், அவங்க ஒரு ப்ரொமோஷன் கொடுக்கறது, அவங்களுடைய கண்ட்ரோல்குள்ள நீங்க போகும்போது நிறைய காசு பணம் சம்பாதிக்கிறது, இந்த மாதிரி நீங்க விரும்புற விஷயங்கள்லாம் கிடைக்கிறதுல தேடி வரும். ஒரு பாராட்டு, அங்கீகாரம், விருதுகள் கிடைக்கிறது, இது மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதம் வந்து ஒரு திடீர்னு உங்களுக்கு ஒரு பாராட்டு, ஒரு கலெக்டர்கிட்டயோ அல்லது முதலமைச்சர்கிட்டயோ அவார்டு கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும், கட்டாயம் நடக்கும். நீங்கள் அதெல்லாம் என்ஜாய் பண்ணிக்கோங்க. இந்த மாதம் எல்லாமே உங்களுக்கு சந்தோஷமான நிகழ்வுகள் தான். கடக ராசியை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணிக்கலாம். கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்குலாம் இது சூப்பரான டைமு. மக்கள்கிட்ட நேரடியாக போய் நீங்கள் சேர்ந்துருவீங்க. திடீர்னு ஒரு சாதாரண ஒரு சின்ன விஷயம் பண்ணியிருப்பீங்க, நீங்கள் தான் அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணிடுவாங்க. மக்கள்கிட்ட இருந்து நல்ல அன்பும் ஆதரவும் பாராட்டும் உங்களுக்கு கிடைக்கும். புது புது வாய்ப்புகள் தானாக தேடி வரும். இவ்வளோ நாள் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் இப்போ நல்ல அமைப்புகள். அதே மாதிரி காசு பணம் சம்பாதிக்கிறது, அதே மாதிரி உங்களுக்கு புது புது விஷயங்கள்லாம் செய்யறது, மன மகிழ்ச்சி கொடுக்கறது, நீண்ட தூரம் பிரயாணம் பண்ணி போகிறது, அதாவது உங்களுடைய சினிமா துறையில் வந்து நல்லா டெவலப் ஆகிறது, ஒரு உங்களுக்குன்னு ஒரு ஃப்ரேமை செட் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். அரசியல்வாதிகள், கடக ராசியை பொறுத்த வரைக்கும் அரசியல்வாதிகளுக்கு இனிமேல் பிரச்சனை கிடையாது. இவ்வளோ நாள் கடந்து வந்துட்டீங்க, இனிமேல் உங்களுக்கு நல்ல அமைப்புகள் தானாக தேடி வரும். வரதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிறதுல தான் இருக்குது. நீங்கள் வந்து எப்படி மக்களுடைய ஆதரவுகள் உங்களுக்கு எப்படி கிடைக்குதோ அதை நீங்கள் பல மடங்காக பெருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் செஞ்சாலே போதும். மீடியா சப்போர்ட் கிடைக்கும், கட்சியோட ஆதரவுகள் கிடைக்கும். எப்போவுமே நீங்கள் வந்து ஒரு மீடியா லைம் லைட்லேயே இருந்துட்டு இருப்பீங்க. உங்களுக்கு மக்கள் உங்களை ரொம்ப கிரேஸ் ஆயிடுவாங்க. ஒரு பெரிய அதிர்ஷ்டம் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் நல்ல அதிர்ஷ்டங்கள் இருக்கு. சில பரிகாரங்களை செஞ்சுக்கிட்டீங்கன்னா இன்னும் நீங்க வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு பக்கத்துலேயே இருக்குது. இதெல்லாம் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. பொதுவாகவே கடக ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொத்து விலங்குகள்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே மாறி உங்களுக்கு வரக்கூடிய சொத்துக்கள் தானாக வந்து சேரக்கூடிய அமைப்புகள் இருக்கு. அதே மாதிரி கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் படிப்படியாக உங்களுக்கு மாறிடும். கடன் ரீதியாக என்ன கமிட்மெண்ட்லாம் இருந்தீங்களோ அது எல்லாமே ஃபுல்ஃபில் பண்ணக்கூடிய அமைப்புகள் இதெல்லாமே இருக்கு. திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம், நல்ல ஒரு ராஜயோக அமைப்புகள்லாம் இருக்கு. இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க, கட்டாயம் நான் ஆன்சர் பண்றேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.